மரியாதைக்குரிய அம்மா அவர்களுக்கும் இந்த நாடகத்தினுடைய கதாசிரியர் சீனியர் சித்ராலயா கோபு சார் அவர்களுக்கும் ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுக்கும் அவரை பாராட்டுறதுக்காக வந்திருக்கிற என்னுடைய சினிமா உலகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அப்புறம் பார்வையாளர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இதில் எதை சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நானும் வந்து முன்னால் உட்காந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப் டு டேட் இருக்கிறாங்க. அதாவது பொறாமப்படுறது தப்பான ஒரு ஹேபிட் அப்படின்னு சொல்லுவாங்க, தப்பான குணம்னு. ஆனால் நான் வந்து பொறாமப்படாமல் இருக்க மாட்டேன். சில விஷயங்கள் பார்க்கும்போது பொறாமப்படுவேன். ஒரு நல்ல படம் வந்ததுன்னா ஐயோ நான் இதை எழுதாம விட்டுட்டேனே, நான் வந்து இது கதை எழுதாம விட்டேன், நான் நடிக்காம விட்டேன் அப்படிங்கிற மாதிரி நல்ல படங்களை பார்க்கும்போதும் அந்த பொறாமை வரும். நல்ல புஸ்தகத்தை படித்தாலும் அந்த பொறாமை வரும். அது மாதிரி இந்த நாடகத்தை பார்க்கும்போது ஐயோ இதில் நான் எதுவுமே இல்லாமல் இருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. அது என்னென்னா அப் டு டேட்டில் இருக்கிற விஷயங்களை வந்து அதெல்லாம் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, அதுதான் ரொம்ப முக்கியம். அது ஒரு தடவை சத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பார். என்னென்னு நான் என்ன பண்ணுறது, பீச்சில் எல்லோரும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி நான் திருந்திட்டேன்னு ஒன்று சித்தார் சவுண்டு அதுக்கு எப்பவுமே கேட்டு கேட்டு பழக்கமானது. அது அது அந்த மாதிரி இடத்துல தான் போடுவாங்க அப்படின்ட்டு அந்த மியூசிக்கு போட்டு அப்புறம் நான் பேமெண்ட்டே நான் கொடுக்குறேன், எனக்கு போடலையேடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அது ரசிக்க முடிஞ்சது. ரெண்டு பொறாமை, ஒன்று இதில் நான் கலந்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளவெல்லாம் சிறப்பாக எல்லாருமே அவ்வளோ பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னுடைய எடுத்து பார்த்துருந்தா என் ஃபேஸ் சிரிச்சுக்கிட்டே இருந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் ரொம்ப பொறாமப்படுறேன், அது வெக்கப்படாமல் சொல்கிறேன். நல்லா டான்ஸ் ஆடுறாரு, எனக்கு வராத ஒரு சமாளிச்சார். அது அந்த மூமெண்ட்டெல்லாம் இப்படி இப்படி காலெல்லாம் வச்சு அந்த மூமெண்ட்டு உண்மையிலேயே அட டான்ஸு கூட இப்படி ஆடுறாரு, நமக்கு வராத நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருப்பீங்க நீங்கள், நாங்களும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், வாழ்த்துக்கிட்டே இருக்கிறோம். நன்றி. ட்ரூப்பில் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சு.
Bhagyaraj சாரும்.